வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். திருநீர்மலை என்னும் திவ்ய தேசம் காண்போம். திருநீர்மலை என்னும் திவ்ய தேசம் காண்போம். வாங்கம்மா அம்மா வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். படிப்படியாய் ஏறி அவன் திருவடியை காண்போம். படிப்படியாய் ஏறி அவன் திருவடியை காண்போம். அகந்தை என்னும் பேயும் அங்கே ஓடி போகும். அகந்தை என்னும் பேயும் அங்கே ஓடி போகும். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். தூரத்து பச்சை துன்புறுத்தும் கண்ணை, தூரத்து பச்சை என்றும் துன்புறுத்தும் கண்ணை, அருகில் இருக்கும் அருளை நாம் சிறுக சிறுக பெறுவோம். அருகில் இருக்கும் அருளை நாம் சிறுக சிறுக பெறுவோம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். சடாரியில் தானே சகல விஷயம் இருக்கு. சடாரியில் தானே சகல விஷயம் இருக்கு. தலையில் வைத்து எடுத்தால் தொலைந்து போகும் பாவம். நம் தலையில் வைத்து எடுத்தால் தொலைந்து போகும் பாவம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். நம் பாவ புண்ணிய கணக்கை பார்ப்பவனும் அவனே. பாவ புண்ணிய கணக்கை பார்ப்பவனும் அவனே. அதற்கு ஏற்ற வாழ்வை நமக்கு அமைத்து தருவானே. ஏற்ற வாழ்வை நமக்கு அமைத்து தருவானே. வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். அவன் சயன கோலம் நமக்கு பயனை அதிகம் அளிக்கும். சயன கோலம் நமக்கு பயனை அதிகம் அளிக்கும். காக்கும் கடவுள் அவனை பார்த்து பார்த்து மகிழ்வோம். காக்கும் கடவுள் அவனை பார்த்து பார்த்து மகிழ்வோம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். சித்திரையும் பிறந்தா 10 நாளும் திருநாள். சித்திரையும் பிறந்தா 10 நாளும் திருநாள். மொத்த ஊரும் அங்கே பக்தி ததும்ப நிற்கும். மொத்த ஊரும் அங்கே பக்தி ததும்ப நிற்கும். நம் உள்ளங்கையில் வெண்ணெய் இருக்க நெய்யை தேட வேண்டாம். உணர்ந்து கொண்டால் நமக்கு துன்பமில்லை வாழ்வில். இதை உணர்ந்து கொண்டால் நமக்கு துன்பமில்லை வாழ்வில். வாங்கம்மா அம்மா வாங்கம்மா அம்மா வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து போவோம். திருநீர்மலை என்னும் திவ்ய தேசம் காண்போம். திருநீர்மலை என்னும் திவ்ய தேசம் காண்போம். ரெங்கா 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 கோவிந்தா.